வணக்கம் கும்பராசினேயர்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அதிபயங்கரமான ராஜயோகத்தை தரக்கூடிய தைய அம்மாவாசை இந்த தைய அம்மாவாசையான இன்றைய தினம் கும்பராசினியர்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்யத் தவறாதீங்க அப்படி என்ன மாதிரி அந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது மட்டுமில்லாம தைய அம்மாவாசையான இன்றைய தினம் கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் சுக்கிரனும் மகரத்தில் சூரியன் சந்திரன் புதன் செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அமாவாசையை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர் அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும் தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அமாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன் மூலம் முன்னோர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் இந்த ஆண்டு தை அம்மாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது அம்மாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று காலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடியும் முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையாகும் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் இப்படி தர்ப்பணம் கொடுக்கும் போது அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் நின்னால் தீர்மானம் செய்யப்படுகிறது அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த கொஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு ஒன்று பித்ருக்கள் பூஜை மற்றொன்று குலதெய்வ வழிபாடு ஜோதிடத்தின் படி மாதர்காரகனாகிய சந்திரனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களுடைய ஆசை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமணம் தடை குழந்தை பிறப்பு தாமதம் வறுமை நீடித்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்மவினைகளுக்கு தேடிக்கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம் நம் குடும்பத்தில் பித்ருக்கள் ஆவார்கள் தங்களது பாக்கிய தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூத்லோகம் வந்து ஆசை வழங்குவதாக ஐதீகம் கூறுகிறது அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும் அந்த நாளில் நாம் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும் அதன்படி அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் வரும் அதே போல் தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே பித்ருபூமிய ஏகைகள் வழியாக நீரை வார்த்து தாரப்படுவதாகும் இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் கை அமாவாசை என்று இந்த சக்தி வாய்ந்தது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் முன்னோர்களுடைய இந்த வழிபாடு நமக்கு எண்ணற்ற நன்மைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள் அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவர்களிடம் சூரியனம் வழங்குகின்றார்கள் அந்த தேவதைகள் நிறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம் அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரைகளில் நீராடும்போது நீராடும் பிதிர்காரகனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடும் ஆர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும் கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெறலாம் பித்ருதோஷம் நீங்க முன்னோர்களுக்கு திராத்தம் செய்யாதவனுக்கும் பித்ருதோஷம் ஏற்படும் ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம் ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும் ஒருவர் தன் தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்க விட்டாலும் பரவாயில்லை பித்ருதோஷத்தை விட்டு செல்லக்கூடாது மாதம் மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மதத்திலும் தர்ப்பணம் அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம் அதே போல் இந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும் அதாவது தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு புத்தாடை வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும் பாட்டி வதைத்த நோய்கள் அகலும் மன கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும் அது மட்டுமில்லாமல் நீர் தர்ப்பணம் அளிக்க புனித தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது திருப்புல்லாணி ராமேஸ்வரம் கோடியக்கரை பூம்புகார் திருவெண்காடு திருச்சி அம்மா மண்டபம் திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி பவானி கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் எங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் அது மட்டுமில்லாமல் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடணும் என்ற பழக்கம் நடைமுறையில் உள்ளது சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசை வழங்குவார்கள் என்று காஸ்திரம் கூறுகிறது காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை இவ்வளவு மேன்மை கொண்ட இந்த தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாதது என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எல் தண்ணீர் பெறுவதற்காக காத்துக் கொண்டிருப்பார்களாம் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது மாமிசம் சாப்பிடக்கூடாது வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசியில் சனி இருக்கிறாருங்க அது அவருடைய ஆட்சி விடுங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் எத்தனை இரக்கங்கள் வந்தாலும் சமாளித்து விடுவீங்க ஏதோ ஒரு விதத்தில் பணமும் கவனம் வந்துவிடுங்க கலைத்துறை சம்பந்தப்பட்ட சுக்கரனின் பலமாக இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க அஷ்டமாதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்தில் சீக்கிராருங்க பனிரெண்டாம் இடம் புதனுக்கு நல்ல இடம் தாங்க அது மட்டும் இல்லாங்க எட்டுக்குரியவன் பனிரெண்டில் அமைவது சில எதிர்பாராத நன்மைகளை அளிக்க உள்ள ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும்போது போது முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க அதுவும் இந்த தை தையாமாவாசையான இன்றைய தினம் முன்னோர்களை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் ல வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்குறுகள் அதிகம் இருக்குது கிரக நிலைகளின் ரீதியாக சுமராசினியர்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய தினம் மறைந்த முன்னோர்களுக்கு எல்லும் நீரம் இறைத்து அவர்களை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்